பெருமாளுக்கு திருக்குறள் அப்பன் அப்படின்னு பேரு.
ம். ம்.
என்ன அர்த்தம்? வாமனன்னு பேரு. வாமன பெருமாளுக்குன்னே பிரத்யேகமான தனிச்சன்னதி srirangam தெற்கு ராஜகோபுரத்தின் அடியில் அமைந்திருக்கிறது.
ம். ம். ம்.
திருக்குறள் அப்பன் சன்னதின்னு பேரு. அந்த சன்னதிக்கு ஒரு பெரிய பெருமை உண்டு.
ம். ம்.
அதாவது ஒரு காலத்துல இந்த அத்யயன உற்சவத்தை நடத்துறதுக்கு திருமங்கை ஆழ்வார் ஆழ்வார் திருநகரியிலிருந்து நம்மாழ்வாரை எழுந்தருள பண்ணிட்டு வருவாரோ இல்லையோ, அப்ப திருக்குறளப்பன் சன்னதியில தான் நம்மாழ்வார் எழுந்தருளி இருப்பார்.
ம். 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 ம்.
ஸ்ரீரங்கத்திலேயே ஒரு பக்கம் தசாவதார சன்னதி, வடதிருக்காவிரியின் கரையில் தசாவதார சன்னதி, இது தென் திருக்காவிரியின் அருகில் இந்த திருக்குறளப்பன் சன்னதி இருக்கு.
ம்.
ஒவ்வொரு கோவில்கள்லயும் தனித்தனியான ஒரு யுனிக்னஸ் இருக்கு.
ம். ம்.
அந்தந்த கோவிலுக்கு என்று ஒரு மிகப்பெரிய ஆச்சரியங்கள் இருக்கு, சந்தேகமே கிடையாது.
ம். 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 ம்.
இப்போ முதல் சன்னதி ஸ்ரீரங்கத்தில் தனியாக திருக்குறளப்பன் சன்னதி.
சரி. ம். ம்.
இந்த புத்திர சௌபாகியத்தை விரும்பக்கூடியவர்கள் வயறு குளிர்ந்து போய் அந்த பெருமாளை சேவிச்சு அவருக்கு பால் நிவேதனம் பண்ண சொல்லுங்க.
ம்.
பெருமாள் வாமனன் நிச்சயம் எப்படி அதிதி தேவிக்கு அனுகிரகம் பண்ணாரோ அந்த மாதிரி பண்ணுவார். ரெண்டாவது திருக்கோவிலூர்ல ஆயனார் அப்படின்னு பெருமாளை சொல்றோம் இல்லையா, தேகலீசன் பெருமாளுக்கு trivikraman அந்த பெருமாள், அந்த பெருமாள் சன்னதிக்கு உள்ள வாமனனுக்கு தனியா ஒரு சன்னதி இருக்கு.
ம். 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 ம்.
ஆமா, நான் தான் சொன்னேன், கூட்டங்கள் அதிகமாகிறதுனால சில சமயம் சன்னதியை திறந்து வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லாமல் போயிடுறது.
இதெல்லாம் கவனிச்சதே இல்லையே. ஆ.